வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தென்காசி மாவட்டத்தில் டிடிசிபி லேஅவுட்டில் பிளாட் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை பிளாட் வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை கட்டின வீடை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நம்ம தென்காசி மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை தென்காசி மக்கள் வெளியூரில் வாழ்ந்தாலும் சரி, இல்லை வெளியூர் மக்கள் தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் பக்கத்தில் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இப்போ இல்லை பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்மளோட ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வீடியோக்களை அடிக்கடி பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல்ல அதிகபட்சமான இடங்கள் நம்மளோட சொந்த இடங்களை தான் போட்டிருக்கோம். உங்களோட இடம் சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் அதை சேல் பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த இடம் சேல்ஸ்க்கு தான் வந்திருக்கு. இது வேற யாரோட இடம் இல்லை, இது நம்மளோட இடம் தான். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா, தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை பக்கத்துல ஹைலண்ட் சிட்டி அப்படிங்கிற லேஅவுட்ல தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு டிடிசிபி லேஅவுட்டுங்க. இது தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு, தாரோட்டு முகப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட் ரொம்பவே கிளியரா இருக்கும், பெரிய செட்டாவே இருக்கும். நாங்கள் இடம் வாங்க போமே டாக்குமெண்ட்டை வரையறுத்து வச்சு கொடிவள்ளி போட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் அப் டு பாட்டம் தெளிவாக நாங்களே லீகல் செக் பண்ணி வச்சிருவோம். நாங்கள் தனிப்பட்ட வரைக்கும் மாற்றி தெளிவான ஆவணமாக உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவோம். எங்க மூலியமா இடம் வாங்கினாலும் சரி, இல்லை வீடு வாங்கினாலும் சரி, எங்க நாங்கள் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணி தருவோம். அது எந்த விதமான ஆதாயம் இல்லை, எந்த பேங்க்லனாலுமே எங்களால் லோன் ஃபெசிலிட்டிஸ் ஏற்பாடு பண்ணி தர முடியும். இந்த இடத்த பொறுத்த மட்டும் இது தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜும் நாற்பது அடி நீளமும் அமைஞ்சிருக்கு. இது மூணு புள்ளி ஜீரோ மூணு சென்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு டிடிசிபி லேஅவுட். இந்த இடத்தோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் சொல்றோம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதான். நேரில் வாங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம். இல்லை இடத்த பர்ச்சேஸ் பண்ணி எங்களோட நிறுவனம் கிருஷ்ணா பில்டர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் மூலமா வீடு கட்டி தர சொன்னாலும் சரி, இல்லை கட்டிய வீடுகளை வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, எங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு தென்காசியில அழகான சாரல் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எப்படி வீடியோ எடுக்க போறோம் அப்படின்னே தெரியாம இருந்தோம். இப்பதான் லேசா வெறி கொடுத்துருக்கு, அதனாலதான் உடனே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட சாரல் பெஞ்சிட்டே இருக்கு, சாரல்ல தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடுகள் எல்லாமே நம்ம நிறுவனத்தின் மூலமா கட்டப்பட்ட வீடுகள் தான். இந்த மட்டும் இல்ல, இந்த வீடு மட்டும் இல்ல, இன்னும் பல வீடுகளை நம்ம நிறுவனத்தின் மூலமா கட்டிக்கிட்டு இருக்கோம். கட்டிடத்துறையில ரொம்ப சிறந்த லேபர்ஸ், அதாவது ஸ்கில்டு லேபர்ஸ் வச்சு தான் நாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Elevation plan, three D elevation, two D elevation எல்லாமே நாங்களே சிறந்த வாஸ்து முறையில நாங்களே பண்ணி கொடுப்போம். இல்லை உங்கள்கிட்ட பிளான் இருக்கு, அந்த பிளானுக்கு எங்களை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே எங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களோ இல்லை உங்களோட நண்பர்களோ இல்லை உங்களை சார்ந்தவங்களோ இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா, இல்லை இடம் எங்க இருக்கு வீடு எங்க இருக்குன்னு தெரியாம இருக்காங்களா, இந்த வீடியோ உங்களுக்கானதான். நீங்க இடம் வாங்கறதா இருந்தாலும் சரி, வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, எங்க நேரா எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களே சிறந்த முறையில குவாலிட்டியான முறையில கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இல்ல மேலும் விவரங்களை தெரிஞ்சு கொள்ளணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களோட நண்பர்களுக்கோ உங்களோட உறவினர்களுக்கோ அந்த வீடியோ தேவைப்படும், ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.